வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை என்பது எப்போதுமே நல்ல நேரங்கள் மட்டும் இல்லை. சில சமயம் நாம் எதிர்கொள்ள வேண்டிய, ஏற்றுக்கொள்ள கடினமான, ஆனால் நம்மை வளர்ப்பத்தும் கசப்பான உண்மைகளும் உண்டு. இன்று அத்தகைய ஆறு கசப்பான ஆனால் மிகவும் அவசியமான உண்மைகளை பார்ப்போம். இவை அனைத்தும் நம் மன வளர்ச்சிக்கும் நல்ல வாழ்க்கைக்கும் தேவையானவை. இந்த உண்மைகளை நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாவிட்டால் இந்த வீடியோ உங்களுக்கு உதவாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை உண்மையில் மேம்படுத்த விரும்பினால் காது கொடுங்கள். முதலாவது உண்மை: நீங்கள் ஒரு ஆதரவான துணையை கொண்டிருக்க வேண்டும், அல்லது துணை இல்லாமல் இருப்பது நல்லது. மூன்றாவது வழி இங்கே இல்லை. ஒரு உறவு உங்கள் ஆற்றலை குறைக்கக்கூடாது. அது உங்கள் வலிமையாக, பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அப்படி இல்லையென்றால் அந்த உறவு ஒரு சுமையாக மாறிவிடும். தனிமை சில சமயம் ஒரு நச்சுத்துணையை விட ஆயிரம் மடங்கு சிறந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டாவது உண்மை: ஒருவரால் அவரது குறைகளை, பலவீனங்களை உங்களிடம் சொல்ல முடியவில்லை என்றால் அதற்கு ஒரு பொருள் உண்டு. அது அவருக்கு ஆபத்தான அளவு சுய உணர்வு குறைபாடு உள்ளது என்பதாகும். தன்னை பற்றிய உண்மையான பார்வை இல்லாதவர் மற்றவர்களுடனான உறவுகளிலும் உண்மையாக இருக்க முடியாது. அவர் எப்போதும் பாதுகாப்பு முகமூடியை அணிந்திருப்பார். மூன்றாவது உண்மை: சிறந்த பழிவாங்கல் என்பது எது தெரியுமா? அது நான் இனி பழிவாங்கல் பற்றி கவலைப்படாத அந்த நிலைக்கு நானே சென்று சேர்வதுதான். அதை நினைத்தே உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்காத அந்த சுதந்திர நிலை. பழிவாங்குவதை விட நீங்கள் முன்னேறி அந்த விஷயம் உங்களை தொட முடியாத அளவுக்கு உயர்ந்து விடுவதே உண்மையான வெற்றி. நான்காவது உண்மை: ஒரு உறவு நீண்ட காலமாக நீடித்திருந்தாலேயே அது சரியாக வேலை செய்கிறது என்று அர்த்தமில்லை. பல உறவுகள் வழக்கமாகவும் பயத்தாலும் சோர்வாலும் மாற முடியாத தன்மையாலும் மட்டுமே நீடிக்கின்றன. காலம் என்பது ஒரு உறவின் ஆரோக்கியத்திற்கு அளவுகோல் அல்ல. மரியாதை, மகிழ்ச்சி, வளர்ச்சிதான் அளவுகோல். நீண்டகால வெறும் இருப்பு ஒரு நல்ல கூட்டுப் பயணத்திற்கு சமமல்ல. ஐந்தாவது உண்மை: உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தையும் ஆற்றலையும் கசியவிடக்கூடாது. எங்கிருந்து கசிகிறது தெரியுமா? சோஷியல் மீடியாவின் முடிவில்லா சுருளிலிருந்தும், எதற்கும் பயனில்லாத அதிக சிந்தனையிலிருந்தும், அர்த்தமில்லாத உறவுகளை பராமரிப்பதிலிருந்தும். இந்த மூன்று குழிகளும் உங்கள் வாழ்க்கை சக்தியை வெளியேற்றும். இவற்றை கவனித்து உங்கள் ஆற்றலை உங்கள் உண்மையான இலக்குகளுக்காக சேமிக்க வேண்டும். ஆறாவது உண்மை: உங்கள் மகிழ்ச்சி எப்போதும் வேறொரு இடத்தில் இருக்கிறது என்று நீங்கள் எப்போதும் நினைத்துக் கொண்டிருந்தால் ஒரு விஷயம் நிச்சயம், அது உங்கள் இப்போது இருக்கும் இடத்தில் ஒருபோதும் வராது. மகிழ்ச்சி என்பது ஒரு இலக்கு அல்ல, ஒரு பயணம். அது வெளியே எங்கோ காத்திருக்கவில்லை. அது நீங்கள் இப்போது என்ன செய்கிறீர்கள், எப்படி நினைக்கிறீர்கள் என்பதில் உள்ளது. தற்போதைய தருணத்தை மதிக்காதவரின் எதிர்காலமும் வெறுமையாகத்தான் இருக்கும். இந்த ஆறு உண்மைகளும் சற்று அசௌகரியமாக, கடினமாக இருந்திருக்கலாம்.
ஆனால் வலி தரும் உண்மைகள்தான் நம்மை வளர்த்தெடுக்கும். இன்று இந்த வீடியோ மூலம் இந்த கசப்பான ஆறு மாத்திரைகளை நாம் ஒன்றாக விழுங்கினோம். இப்போது இதில் எது உங்களை மிகவும் தாக்கியது? கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற உண்மையான வாழ்க்கை மாற்றும் உள்ளடக்கத்தை தொடர்ந்து பெற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த முறை மேலும் சில அடிப்படை உண்மைகளுடன் வருகிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும் வலிமை உங்களிடம்தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.